ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 663வது ஸ்லோகம் இது. சமயே மணிபாதுகே முராரேஹே முஹு அந்தப்புர முக்த சேட்டிகாः தே ஹரிதாம் ஹரிதஸ்மனாம் ஹரிதாம் ஹரிதஸ்மனாம் மயூகாம் துளசி பல்லவ சங்க்யா க்ஷிபந்தி. சமயே மணிபாதுகே முராரேஹே முஹு அந்தப்புர முக்த சேட்டிகாः தே ஹரிதான் ஹரிதம்ஸ்மனாம் ஹரிதஸ்மனாம் மயூகாம் துளசி பல்லவ சங்க்யா க்ஷிபந்தி. முராரேயே மணிபாதுகை, முராரியின் மணிபாதுகையே, அந்தப்புர சமய பெருமான் அந்தப்புரத்தில் நுழையும் போது, தே ஹரிதாம் தேவரீருடைய பாதுகையில் பதிந்திருக்கும் மரகத கற்களின் ஹரிதஸ்மனாம் பச்சைமயமான மயூகாம் ஒளிக்கதிர்களை துளசி பல்லவ சங்கியா துளசி தலங்கள் என சந்தேகித்து முக்த அனுபவம் இல்லாத சேட்டிக்காக பணிப்பெண்கள் முகுஹு மீண்டும் மீண்டும் க்ஷிபந்தி பெருக்கி தள்ள அப்புறப்படுத்த முயல்கிறார்கள். அர்த்தமாக நினைக்கிறேன். முராரியின் மணிபாதுகையே பெருமான் அந்தப்புரத்தில் நுழையும் பொழுது தேவரீருடைய பாதுகையில் பதிந்திருக்கும் மரகத கற்களின் பச்சைமயமான ஒளிக்கதிர்களை துளசி தளங்கள் என சந்தேகித்து அனுபவம் இல்லாத முக்த அப்படின்னா அனுபவம் இல்லாத பணிப்பெண்கள் மீண்டும் மீண்டும் க்ஷிபந்தி பெருக்கி தள்ளி அப்புறப்படுத்த முயல்கிறார்கள். ஸ்லோகம் படிக்கலாமா? சமயே மணிபாதுகே முராரே முகு அந்தப்புர முக்த சேட்டிகாः தே ஹரிதான் ஹரிதம்ஸ்மனாம் மயூகாம் துளசி பல்லவ சங்கியா க்ஷிபந்தி.
இப்போ 664வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஹரிதா சகசா ஹரின்மணீனாம் பிரபயா ரங்கநரேந்திர பாதரக்ஷே துளசீதள சம்பந்தம் துளசீதள சம்பதம் துளசீதள சம்பதம் ததாதி त्वयि பக்தைः நிஹிதः பிரசூனராசிः. ஹரிதः சகசா ஹரின்மணீனாம் பிரபயா ரங்கநரேந்திர பாதரக்ஷே துளசீதள சம்பதம் ததாதி त्वयि பக்தைः நிஹிதः பிரசூனராசிः. ரங்கநரேந்திர பாதரக்ஷே ஸ்ரீ ரங்கநரேந்திரனின் ரங்கேந்திரனின் அப்படி கூட பிடிக்கலாம். பாதரக்ஷையே முக்தைஹி பக்தர்களால் நிகிதா திருவடியின் மேல் சமர்ப்பிக்கப்பட்ட பிரசூனராசிகி வெள்ளைப்பூக்களின் குவியல் ஹரின்பணீனாம் பாதரட்சையின் மரகதக் கற்களின் ஹரித சகசா பிரபாச பிரபயா பிரபயா பச்சை வண்ணத்தின் அதிசய ஒளியால் துளசி சம்பதம் ததாதி துளசி தளங்களோடு இந்த வெள்ளை மலர்கள் சேர்ந்தது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றன. ததாதின்னா கொடுக்கறது. துளசீதள சம்பதம், துளசி தளமே அப்படின்னு சம்பதம்னா ரெண்டும் ஒன்றே அப்படிங்கிற மாதிரி நினைப்பு வருது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். சேர்ந்தது போல இருக்கிறதுன்னு போட்டிருக்கேன். இந்த வெள்ளை மலர்களும் துளசி தளம் போல காட்சி அளிக்கிறது, அப்படியான ஒரு தோற்றம் உண்டாகி இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஹரிதா சகசா ஹரின்மணீனாம் பிரபயா ரங்கநகரேந்திர பாதரக்ஷே துளசீதள சம்பதம் ததாதி தொயி பக்தைஹ நிகிதா பிரசூனராசிஹ. இந்த துளசி தள சம்பதம், துளசி தளமும் இந்த மலர்களும் ஒன்றுதான் அப்படின்னு நம்மை நாம் நினைக்கும்படியாக செய்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.